இங்கிலாந்து மெகா வெற்றி. புது WTC புள்ளி பட்டியல் இதுதான். பைனல் ரேஸில் திடீர் ட்விஸ்ட். இலங்கைக்கு எதிரான டெஸ்ட் போட்டியில் இங்கிலாந்து அணி மெகா வெற்றியை பெற்று அசத்தியுள்ளது. இங்கிலாந்து சென்றுள்ள இலங்கை அணி 3 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் விளையாடி வருகிறது. இதில் முதல் போட்டியில் 5 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் இங்கிலாந்தை வென்று முன்னிலை வகித்த நிலையில் இரண்டாவது போட்டி லார்ட்ஸில் துவங்கியது. அடுத்து முதல் இன்னிங்ஸ் களமிறங்கிய இலங்கை அணியில் பேட்டிங் ஆல்ரவுண்டர் கமிந்து மெண்டிஸ் 74 ரன்கள் மட்டுமே பெரிய ஸ்கோரை அடித்தார். மற்றவர்கள் சொதப்பியதால் இலங்கை அணி 190க்கு 10 ரன்களுக்கு சுருண்டு 231 ரன்கள் பின்தங்கியது. முதலில் களமிறங்கிய இங்கிலாந்து அணியின் ஜோ ரூட் 143, கஸ் ஆட்கின்சன் 118 ஆகியோர் அதிரடியாக செயல்பட்டனர். பென் டக்கட்டும் ஓரளவுக்கு ரன்களை அடித்ததால் இங்கிலாந்து அணி முதல் இன்னிங்ஸில் 427க்கு 10 ரன்களை எடுத்தது. மெகா முன்னிலையுடன் இரண்டாவது இன்னிங்ஸ் களமிறங்கிய இங்கிலாந்து அணியில் ஜோ ரூட், ஹேரி புரூக் ஆகியோர் சிறப்பாக செயல்பட்டதால் இங்கிலாந்து அணி 251க்கு 10 ரன்களை குவித்து 482 ரன்களை இலக்காக நிர்ணயம் செய்தார்கள். மெகா இலக்கை துரத்தி களமிறங்கிய இலங்கை அணி முதல் இன்னிங்ஸை விட சிறப்பாகத்தான் விளையாடினார்கள். முதல் இன்னிங்ஸில் கமிந்து மெண்டிஸ் மட்டுமே அரை சதம் அடித்த நிலையில் இரண்டாவது இன்னிங்ஸில் 3 பேட்டர்கள் சதம் அடித்தனர். இலக்கை துரத்தி களமிறங்கிய இலங்கை அணியில் கருணாரத்னே 55, சண்டிமல் 58, தனஞ்சயா 50, மேத்யூஸ் 36, மிலன் ரத்னகயா 43 ஆகியோர் ஓரளவுக்கு சிறப்பாக செயல்பட்டதால் இலங்கை அணி 292க்கு 10 ரன்கள் வரை எடுத்து 190 ரன்கள் வித்தியாசத்தில் தோற்றது. இலங்கைக்கு எதிரான முதல் 2 டெஸ்ட் போட்டிகளிலும் வென்றதால் இங்கிலாந்து அணி 45% புள்ளிகளுடன் நான்காவது இடத்திற்கு முன்னேறியுள்ளது. இந்தியா, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து ஆகிய அணிகள் முதல் 3 இடங்களில் இருக்கின்றன. இலங்கை டெஸ்ட் தொடருக்கு முன் 7வது இடத்தில் இருந்த இங்கிலாந்து அணி திடீர் எழுச்சி பெற்று 4வது இடத்திற்கு முன்னேறியுள்ளது. இலங்கைக்கு எதிரான கடைசி டெஸ்டிலும் வென்றால் 50 புள்ளிகளை பெற்று 3வது இடத்திற்கு முன்னிலை பெறும் நிலை இருக்கிறது. தற்போது 3வது இடத்தில் இருக்கும் நியூசிலாந்து அணி அடுத்து இந்திய மண்ணில் டெஸ்ட் விளையாட உள்ளது. இந்திய மண்ணில் அவர்கள் தொடரை வென்றதே கிடையாது என்பதால் சொதப்ப வாய்ப்புள்ளது. அப்படி சொதப்பினால் இங்கிலாந்து அணி தானாகவே 3வது இடத்திற்கு முன்னேறி விடுவார்கள். அடுத்து இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் ஒரு அணி தொடர் தோல்விகளை சந்தித்தால் இங்கிலாந்து அணி தானாக 2வது இடத்திற்கும் முன்னேறிவிடும் என்பது குறிப்பிடத்தக்கது.